Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். மிக்சிங் ஆர்டர் எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இருக்கக்கூடிய திருப்பதி வளையல், ஆந்திரா வளையல்னு சொல்லுவாங்க. அதில் ஸ்கை ப்ளூ மட்டும் ஒரே ஒரு டஜன் டூ பாயிண்ட் எயிட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொத்து வளையலில் மெரூன் கலர் ஒரே ஒரு டஜன் மட்டும் டூ பாயிண்ட் எயிட் சைஸில். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் மட்டும் டூ பாயிண்ட் எயிட்டில் கேட்டிருந்தாங்க. சைஸும் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் ஆறு கலர் அவைலபிள், நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் மெரூன் மட்டும் ஒரே ஒரு டஜன் கேட்டிருந்தாங்க, அதை எடுத்து வச்சிருக்கோம் டூ பாயிண்ட் எயிட்டில் இது ரெண்டுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென்னில் பார்த்தீங்கன்னா பெரிய கொத்து வளையல் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் டார்க் ப்ளூவில் ஒரு டஜனும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ சாரி லைட் க்ரீனில் ஒரு டஜனும் டூ பாயிண்ட் டென்னில் இது ரெண்டு டஜன் மட்டும் கேட்டிருந்தாங்க. பெரிய கொத்து இருக்கக்கூடிய ஒரிஜினல் கொத்து வளையலில் ரெண்டு டஜன் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. இல்லை கஸ்டமர் கேட்ட கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் டூ பாயிண்ட் டென்னில் உங்களுக்கு டூ பாயிண்ட் டென் வரைக்கும் இதில் அவைலபிள் இருக்குது. கொத்து வளையல் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கழிவு பாருங்கள். வெள்ளிக்கழிவில் வெள்ளிக்கழிவுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா kothuvalayal தான் இதுவும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாலிஷ் குவாலிட்டி வேறு, பிரைட்டாக இருக்கும் பாலிஷ். நார்மல் கொத்து வளையலுக்கும் பார்த்தீங்க இதுக்கும் பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நகைக்கு போடக்கூடிய கோல்டு நகைக்கு கவரிங் நகைக்கெலாம் போடக்கூடிய பாலிஷ் வந்து இதில் எனாமல் கொடுத்துருப்பாங்க. அதோட குவாலிட்டி வந்து நார்மல் கொத்துக்கும் இதுக்கும் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். இதோட பாலிஷ் குவாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். வெள்ளிக்கழிவு பற்றி நம்ம தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். வெள்ளிக்கழிவில் எத்தனை சைஸஸ் வருது, என்னென்ன கலர் வருதுன்னு சொல்லிட்டு அதை பா பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். வெள்ளிக்கழிவு ஒரிஜினல் வளையல் இது. இது பார்த்தீங்கன்னா ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் வரும் ரோலுக்கு. டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு எயிட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இது ஒரு ரோலுக்கு இந்த மூணு கலர் மட்டும்தான் வரும் பாருங்கள். ரெட் கலர் வரும், ராமர் க்ரீன் வரும், இங்கு டார்க் ப்ளூ வரும், சாரி டார்க் க்ரீன் வரும். Red, Ramar green, dark green, இந்த மூணு கலர் அவைலபிள் வரும். இதில் டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து ரோலாக தான் தருவோம். இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் லூஸ் பேக்கிங் கிடையாது. மற்ற எல்லா வேலையிலுமே நீங்கள் லூஸில் ஒரு டஜன் லூஸில் வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் செப்பரேட் செப்பரேட் தர மாட்டேன் கலர்ஸ் வந்து. இது வந்து அப்படியே மூணு கலர் ரோல் அப்படியே தான் வாங்கிக்கணும். இதில் உங்களுக்கு சைஸ் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் டென் இதில் அவைலபிள் கிடையாது. கொத்தோலில் டூ பாயிண்ட் டென் அவைலபிள் இருக்குது. வளகாப்பள்ளியில் டூ பாயிண்ட் டுவெல் அவைலபிள் இருக்குது. ரேர் சைஸ் அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. வளகாப்பள்ளியெல்லாம் தேவைப்படும் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மிக்சிங் இந்த மாதிரி மிக்சிங்கில் வேணால் வாங்கிக்கலாம். இதில் ஒன்று, இதில் மாதிரி இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு, இதில் ஒன்று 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 தான் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்று ஒன்று கொடுப்பாங்களாங்க, எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். இதில் ஒன்று, இதில் ஒன்று, நீங்கள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட வாங்கி கலந்து கூட வாங்கிக்கலாம். அது மாதிரி சைஸும் கலந்து வாங்கிக்கலாம், மாடலும் கலந்து வாங்கிக்கலாம், டிசைன் கலந்து வாங்கிக்கலாம். எப்படி வேணுமோ உங்களுக்கு விருப்பத்துக்கு இருந்தாலும் கலந்து வாங்கிக்கலாம். பாக்ஸாக தான் எடுக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப எல்லா வேலையிலையும் மென்ஷன் பண்ணுறோம். புது வியூவர்ஸாக இருந்தாலும் அவங்க தெரிஞ்சுக்கோங்க, பாக்ஸாக எடுக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்கள் இதில் வந்து இப்போ இந்த இவங்க பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ரெண்டு, இந்த மாதிரி மிக்சிங்கில் ஆர்டர் போட்டிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் வந்து இதில் ஒன்று, இதில் ஒன்று, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட வாங்கி நீங்கள் ஒரு ஃபைவ் டஜன் ஃபோர் டஜன் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டு மட்டும் போதுனா கூட நீங்கள் ரெண்டு மட்டும் கூட வாங்கிக்கலாம். ரெண்டு மூணு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். ஒரு டென் டஜனுக்கு மேலே இந்த மாதிரி இவங்க ரோல் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாலு டஜன் இவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரோல் எடுத்துட்டாங்க அவங்க, ரோல் ஒரு நாலு டஜன் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி எடுக்கிறனால வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு இந்த நாலு மட்டும் போதுனா கூட நாலு மட்டும் டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். ஒரு டென் டஜன் டுவெல் டஜன் இல்லை ரோல் பேக்கிங் அந்த மாதிரி ரோல் பேக்கிங் எடுக்கும்போது உங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.